கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? அநேக காரியங்கள் உண்டு. அதுல ஒரு காரியம், இயேசுவையே தேவன் அவருடைய அனந்த ஞானத்தின்படி நமக்கு தேவ நீதியாக மாற்றிவிட்டார். அது அவருடைய ஞானத்தின் ஆழங்கள். அந்த ஞானம் என்ன செய்கிறது? அவரோடு கூட நல்ல உறவிலே நாம் வாழும்படியாக நம்மை முற்றிலுமாக தகுதியாக்க இயேசுவையே தேவநீதி ஆக்கிவிட்டார். எனவே நாம் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். இன்றைய தலைப்பு என்ன? எழுபத்தி ஐந்தாவது செய்தி, இயேசுவே எனக்குள் எல்லாம் எல்லாம், ஃபைவ் பார் ஃபைவ். ஆமென். பாருங்கள், நாம் யாவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான நிஜம், இரண்டு வித நீதிகள் இருக்கின்றன. ஒன்று மனித நீதி, இன்னொன்று தேவ நீதி. மனித நீதியை மனிதன் எப்படி பெற்றுக்கொள்ளுகிறான்? அவனுடைய உழைப்பினாலே பெற்றுக்கொள்ளுகிறான். தேவ நீதியை எப்படி பெற்றுக்கொள்ளுகிறான்? சிலுவையிலே இயேசு கிறிஸ்து உழைத்து சம்பாதித்த அந்த நீதியை விசுவாசித்து பெற்றுக்கொள்ளுகிறான். நாம் யாவரும் நீதிமான்கள் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அதற்கு சரியான வார்த்தை என்ன தெரியுமா? நாம் யாவரும் தேவ நீதிமான்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை என்றால் சதா குற்ற உணர்வில் இருப்பீர்கள். உங்கள் விசுவாசமாகிய கப்பல் என்ன செஞ்சிடும்? பலவீனமாகிவிடும். அருமையானவர்களே, சில வசனங்களை வாசிக்கும் பொழுது நீங்கள் அதை புரிந்து கொள்வீர்கள். முதலாவது ரோமர் பத்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். பவுல் தெளிவாக டிஃபைன் பண்ணுகிறார் பாருங்கள். ரோமர் பத்து இரண்டிலே, தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறேன், ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல. மூன்றாவது வசனம், எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாய பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறார். அருமையானவர்களே, விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி. அந்த நீதிக்கு பேர் என்ன? தேவ நீதி. ஹல்லேலூயா. Oh, thank you master for your goodness. இந்த தேவ நீதியை நாம் எப்படி பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இன்றைய செய்தி. சரிங்களா? நாம் எப்படி பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி ஒன்றிலே தேவன் என்ன செய்து விட்டார் தெரியுமா? இயேசுவையே உங்களுக்கு ஞானமாக்கி விட்டார், இயேசுவையே உங்களுக்கு நீதியாக்கி விட்டார், இயேசுவையே உங்களுக்கு பரிசுத்தமாக்கி விட்டார். நாம் இன்றைக்கு நீதியை மாத்திரம் பார்ப்போம் அருமையானவர்களே. அவரே எவரே? இயேசுவே தேவனால் நமக்கு நீதியாகிவிட்டார். இது விசுவாசத்தினால் வருகிற நீதி. மறுபடி பிறந்த ஒவ்வொருவரும் அந்த நீதியை பெற்று இருக்கிறீர்கள். எனவே நீங்களும் நானும் தேவ நீதிமான்களாக்கப்பட்டு இருக்கிறோம். எனவே அந்த இயேசுவாகிய தேவ நீதி நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாக மாறிவிட்டது. அருமையானவர்களே, எத்தனை பேர் புரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? ஆமென். நீங்கள் இதை புரிந்து கொள்ளாமல் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஏற்றமிகு வாழ்க்கை காண முடியாது. அருமையானவர்களே, எழுதியிருந்தா ஏற்றுக்கொள்ள ஏன் பயப்படுறீங்க? என்ன சொல்றாரு? எப்பா, உங்கள் நீதி எல்லாம் அழுக்கும் கந்தல் என்று உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஆண்டவர் சொல்றாருங்க, எப்பா உன்னை பற்றி உனக்கு தெரியும், அதே போல எனக்கு தெரியும். உன் நினைவுகள் எல்லாம் சதா தவறானதா இருக்கு. ஆனா நான் என்ன செய்து விட்டேன்? என்னுடைய அனந்த ஞானத்தின்படி என்னையே உனக்கு நீதியாக்கி விட்டேன். அதைத்தான் பவுல் அங்கே கோட் பண்ற. என்ன? மகிமையின் நம்பிக்கையாக நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் பாருங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அப்பழுக்கற்றவர்கள், தேவ நீதிமான்கள், தேவ பரிசுத்தவான்கள், தேவ பரிபூரணவான்கள். இதை நான் அறிந்து கொண்ட நாள் முதல் எனக்கு குற்ற உணர்வே கிடையாதுங்க. ஆ? நான் சில சிறிய சிறிய தவறுகள் பாவங்கள் செய்தாலும் நான் குற்ற உணர்வுக்குள்ளே போக முடியாது. ஏனென்றால் அந்த தகுதி தேவ தகுதி, தேவ நீதி, அதை ஒருவரும் கரைப்படுத்த முடியாது. ரொம்ப முக்கியம் அருமையானவர்களே. இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் சாதாரண வாழ்க்கை வாழ முடியாதுங்க. சூப்பர் நேச்சுரலாக வாழுவீர்கள். ஆமென். அதை குறித்து இன்னும் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அருமையானவர்களே, கிறிஸ்தவ வாழ்வின் பிரதானமே நான் என்ன செய்தேன் என்பது அல்ல, அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார் என்பதுதான் காரியம். அப்படி என்றால் என்ன பொருள்? நான் என்ன என்னெல்லாம் செய்து என்னை தகுதிப்படுத்தி என் தகப்பனாகிய தேவனிடத்தில் இருதயத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்பது தவறான ஒரு கண்ணோட்டம். ஆமென். அவர் எனக்காக என்னவெல்லாம் செய்து முடித்திருக்கிறார். ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். Second Corinthians chapter five verse twenty one. நல்லா கவனிங்க.
நீங்கள் மறுபடி பிறந்த பொழுது உங்களுக்கு நடந்த ஒரு காரியத்தை இங்கே பவுல் பதிவிடுகிறார். என்ன சொல்லுறார் பாருங்கள். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவுக்கும் பாவத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. எதனாலே அவர் பாவமானார்? என் மேல் இருந்த பாவங்களை எல்லாம் அவர் மேல் வைத்ததினாலே அவர் பாவமானார். நான் எப்படி தேவ நீதிமானானேன்? கிறிஸ்துவுக்குள் இருந்த அந்த தேவ நீதியை எடுத்து என் மேல் வைத்ததினாலே நான் தேவ நீதிமானேன். The great exchange on the Calvary cross two thousand years back, dearly beloved. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக உங்களை நீதிமான் ஆக்கும்படியாக அவர் தன்னையே எம்டி பண்ணினார். ஹல்லேலூயா. ஓ, thank you master. தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு. இதை குறித்த ஒரு வெளிப்பாடு உங்களுக்கு வந்து விடும் என்றால் நீங்கள் விசுவாசத்திலே பெருகி கொண்டே இருப்பீர்கள். ஒரு தவறு செய்யும் பொழுதும், ஆ இன்றைக்கு நான் கிறிஸ்தவத்தில் பார்க்குறேங்க, எனக்கு வர அடிக்கடி ஃபோன் வருது. நம்முடைய டெலிவிஷன் நிகழ்ச்சிகள், யூடியூப் சேனலை பார்த்து சுமார் இருபது இருபத்தஞ்சி தேசங்கள்லேருந்து தொலைபேசி மூலமாக என்னை அழைக்கிறார்கள். Invariably every one is under guilty consciousness. அப்படி என்றால் என்ன பொருள்? ஒரு குற்ற உணர்விலேயே அவர்கள் இருந்து விடுகிறார்கள். ஏற்கனவே அவர்கள் பெற்றுக்கொண்டதை அவர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. இங்கே என்ன சொல்லியிருக்குது? நீங்கள் தேவ நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அதை வாசிக்கவா? ரோமர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ரோமர் ஐந்து ஒன்றிலே, இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறபடியினால். அப்படி என்றால் என்ன பொருள்? Deal over. நீங்க போட்டு முட்டி மோதி நீதிமானாக பிரயாசப்பட வேண்டாம். நீங்கள் ஏற்கனவே உங்கள் ஆவி மனிதனில் நூற்றுக்கு நூறு நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். எப்படி? இயேசுவே எனக்குள் நீதிமானாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த மகிமையின் நம்பிக்கையில இதுவும் ஒன்று. அருமையானவர்களே, நம்முடைய பிரயாசத்தினால் வருவது தேவ நீதி அல்ல, அது மனித நீதி. அதை வைத்துக்கொண்டு தேவனிடத்தில் நாம் சமாதானம் பெற முடியாது. இன்னும் பவுல் என்ன எழுதுகிறார் பாருங்கள். ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனம் பாருங்கள். இந்த தேவ நீதியை குறித்து நீங்கள் தெளிவடைய வேண்டும் என்றால் இந்த இரண்டு வசனங்களை நீங்கள் மனப்பாடம் செய்யுங்க. ரோமர் ஐந்து ஒன்று, ரோமர் எட்டு முப்பது. ரோமர் எட்டு முப்பது என்ன சொல்லுகிறது? எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். ஐயா, you have been made God's righteousness. ரொம்ப முக்கியம். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியும் இருக்கிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? டீல் ஓவருங்க. இனிமே நீங்க நீதிமான் ஆக வேண்டும் என்று ஜெபிக்காதீர்கள். You are already got it.
அந்த புக்கை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். நீங்கள் என்றைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கே ஏற்கனவே நீங்கள் அதை பெற்றுக்கொண்டீர்கள். You have already got it. What? You have already got God's righteousness. You have been made God's righteousness. You are perfectly perfected, dearly beloved. No one can find fault with you. நீங்கள் ஆவி மனிதனிலே தேவ நீதிமான்கள் ஆக்கப்பட்டு முற்றிலுமாக பர்ஃபெக்ட்லி பர்ஃபெக்டடாக இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. Are you able to live and satisfied life about yourself? உங்களை குறித்து நீங்கள் சந்தோஷமா இருங்க. ஏன் தெரியுமா? உங்கள் தகப்பனாகிய தேவனே உங்களை தகுதிப்படுத்தி விட்டார். உங்களை குறித்து அதிருப்தியாக இல்லை. அப்படி என்றால் என்ன பொருள் தெரியுமா? எதுக்கு அதிருப்தியா இருப்பார் தெரியுமா? நீங்கள் விசுவாசத்திலே வளரவில்லை என்றால் தான் அவர் அதிருப்தியா இருப்பாரே தவிர, உங்கள் கீழ்ப்படிதலிலே குறையும் பொழுது அவர் அதிருப்தியாக ஆகிறதே இல்லை. ஏன்? நீங்கள் அவருடைய பிள்ளைகள். நீங்கள் உங்களுடைய ஆவி மனுஷன்ல நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். நீங்கள் அப்பழுக்கற்றவர்கள். பத்து பதினான்கு Hebrew. You have been perfectly perfected, dearly beloved, in your spirit man. அதை புரிய வைப்பதற்கு தானங்க அந்த நல்ல தகப்பன் கதையை சொன்னார். அருமையானவர்களே, இந்த மோதிரத்தை சாக்கடையில் போட்டு ஒரு வருஷம் கழித்து எடுத்தாலும் இது தங்கம் தங்கம்தான், மதிப்பு குறையாது. நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக எப்படி ஆனீர்கள் தெரியுமா? அவருடைய நீதியை தூக்கி உங்க மேல வச்சதுனால நீங்கள் தகுதியடைந்த அவருடைய பிள்ளைகளாக மாறிவிட்டீர்கள். இப்பொழுது உங்களிடத்திலே காணப்படுகிற குறைவுகளின் நிமித்தம் அவர் வந்து வருத்தப்பட மாட்டார். நீங்கள் நீதிமான்களாக இருக்கிறீர்கள் என்பதை உங்களால் விசுவாசிக்க முடியவில்லை என்றால்தான் அவர் உங்களை குறித்து என்ன செய்வார்? வருத்தப்படுவாருங்க. ஏன்? எழுதி தந்திருக்கிற அதை நீங்கள் சீரியஸாக எடுக்கலை. ஆமென். இந்த நாளில் உங்களுக்கு அருமையானவர்களே ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. இயேசுவே உங்களுக்குள்ள தேவ நீதியாக வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்பதை நீங்க இன்ஹேல் பண்ணுங்க. அவரையே உங்களுக்கு தகுதியாக்கி விட்டார். ஏன் தெரியுமா? இயேசுவே உங்களுக்கு எல்லாத்தவற்றுக்கும் எல்லாமாக இருக்கிறார். ஏனென்றால் இயேசுவே உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருக்கிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார்.